என் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய தலைப்பு ஈகை திறன். ஈகை என்பதன் பொருள் இல்லாதவர்க்கு கொடுத்தல் என்கிறார் பாரதியார். இல்லாதவர்களுக்கு கொடுத்தல் என்பது பொருள் இல்லாதவர்களுக்கு பொருள் உதவி செய்வது மட்டும் அல்ல, கல்வி இல்லாதவர்களுக்கு கல்வி கொடுப்பதும் ஈகையின் ஒரு பகுதிதான் என்று ஆணித்தரமாக பாரதி சொல்லுகின்றார். ஈகை திறனுக்கு கருணை உள்ளம், உயிர்கள் மீது இரக்கம் கொள்ளுதல், தேவையான உதவிகளை செய்தல் ஆகிய நற்பண்புகளை நாம் எல்லோரும் வளர்க்க வேண்டும் என்று நம்மிடத்திலே பாரதி வற்புறுத்தி கூறுகின்றார். ஈகை என்பது கொடுத்தல் என்று குறுகிய பொருளுடையது மட்டுமல்ல, அது மிக பெரும் விரிவடைந்த பொருளுடையது என்பதற்காகத்தான் ஈகை திறன் என்ற வார்த்தையையும் பாரதி அதோடு சேர்த்திருக்கிறார். நமது குழந்தையினர் அனைவருக்கும் நாம் அன்றாடம் சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டிய ஒரு பண்பாக பாரதி சொல்லுவது ஈகை திறன். நெல்லையிலிருந்து உங்கள் அன்பு சகோதரன் உயிர்த்தமிழன்.